அதிமுக இருந்து சென்று விட்டாங்க. சென்றவங்க அவங்க என்ன பேசினாலும் அது நாங்கள் என்ன கருத்து சொல்றது, அது அவங்களுடைய கருத்து. இதே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதிமுக தொண்டர்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடியார் செஞ்சது த தவறா சரியான்றது இப்போ தெரியும். அதிமுக அதிமுக எடுத்த நடவடிக்கைகள் சரியா தவறா என்பது தெரியும். ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் அண்ணன் எங்கள் மதிக்கத்தக்க அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய நடவடிக்கை சமீப காலமாகவே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேசாமல் சேர்ந்துடலாம். என்ன சொல்றீங்க? அவர் பேசுகிற பேச்சே அப்படித்தான். இந்த கட்சி அவரை மூணு முறை முதலமைச்சராக்கி சாதாரண ஒரு டீ கடைக்காரரை என்ன சொல்றீங்க, ஒரு பெரிய குளத்தில் இருந்தவரை ஒரு சேர்மனாக்கி, ஒரு அழகு பார்த்து சட்டமன்ற உறுப்பினராக்கி, முதலமைச்சராக்கி அழகு பார்த்த இந்த கட்சி பலமுறை நிதியமைச்சராக வகித்தவர் அதிமுகவால். இன்றைக்கு போய் இந்த கட்சியை வந்து இந்த கட்சிக்கு ஏற்பட்டிருக்க சோதனை நேரத்தில் இந்த கட்சிக்கு குரல் கொடுக்காம அண்ணன் பேசுகிறாருன்னா எங்களுக்கெல்லாம் மன வருத்தமாக இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ஐயப்பன் வந்து சிறுவர், அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதை அவராக பேச மாட்டார், அங்கே இருக்கிறவங்க சொல்லித்தான் பேசுவார் என்பதை தெரியும். ஏன்னா அவர் மாணவரணியிலிருந்து வந்தவர், அவர் குடும்பமே அதிமுக குடும்பம். அவர் போய் எப்படி இப்படி பேசினார்னா அவர் கூட இருக்கவங்க ஆலோசனையின் அடிப்படையில் தான் பேசுகிறார்.
இல்ல, அவர் போனதால வந்து இப்ப அதிமுகவுக்கு வந்து பலம் குறையுமா?
ஏங்க ஏற்கனவே அவங்ககிட்ட இருக்கவங்க பூராமே வந்துட்டாங்க. அவர் தர்மர் எல்லா பேருமே வந்துட்டாங்க, நிர்வாகிலாம். இப்போ குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க, பத்து பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் இனிமேல் வந்துடுவாங்க. இப்போ இந்த பேசுனதுலேருந்து அண்ணனுடைய குணம் தெரிஞ்சு விட்டது, அவருடைய பாதை தெரிந்து விட்டது. இனி இந்த பாதை சரியில்லைன்னு திரும்பி இங்கே அதிமுகவுக்கு வந்துடுவாங்க. அதனால் என்னைக்கு அதிமுக தொண்டன் இன்னைக்கு மாறி போக மாட்டான், எப்பவுமே மாற மாட்டாங்க. அது ரத்தத்தில் ஓடுது. அதிமுக திமுக எதிர்ப்பு என்பது எங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா எங்களுக்கு ஊட்டியிருக்காங்க. யார் இந்த கட்சி இந்த கட்சியை இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இவர்கள் வகித்த பதவி, நான் அதனால தான் அண்ணன் செங்கோட்டையனை கூட நான் அதாவது அவர் நீண்ட அனுபவம் வாய்ந்தவராக இருந்தாலும் நீண்ட நாள் இருந்தவராகவும் அவரை ஏன் குறை சொல்கிறேன், ஏன் அப்படி பேசுகிறேன் என்றால் உண்மையான அதிமுக தொண்டர்கள் நாங்கள். இதெல்லாம் எம்ஜிஆர் எங்களுக்கு ஊட்டி வளர்த்தது, ஊட்டி வளர்த்தது இது. அவர் என்ன தவறு செய்தார் திமுக வந்து நீக்கிறதுக்கு? சரி, இவர் எப்படி இப்போ அதிமுக தோன்றலைன்னா இவங்கெல்லாம் எப்படி எம்எல்ஏ ஆயிருக்க முடியும்? புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பிக்கலைன்னா, ஆனால் ஓபிஎஸ் எல்லாம் எத்தனை எத்தனை தடவை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கார்? நாலு அஞ்சு தடவை ஆயிட்டார். எப்படி ஆயிருப்பார்? திமுகல இருந்து ஆயிருக்க முடியுமா? ஏன் அங்கே இருக்க கவுன்சிலராக கூட ஆக்கியிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களும் இன்னைக்கு ஆக்கியிருக்காங்க. அவங்க என்ன செய்யணும்? இன்னைக்கு இப்படி இருக்கா, சரி இந்த எலெக்ஷன் முடியட்டும்பா, என்னன்னு பார்த்துக்குறோம், எங்களுடைய ஆதரவு அதிமுக ரெட்டலை அப்படின்னு சொன்னா தாங்க உண்மையான அதிமுக ஏற்றுக்கொள்ளுவான்.
ஏ அண்ணன் செஞ்சவங்க அண்ணங்கள் ரெண்டு பேரும் என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க பாரியா கடைசி வரைக்கும் இந்த கட்சியில இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இந்த கட்சி உயர் கொடுத்த கட்சி. நீ ஓபிஎஸ் நீங்களே பத்திரிகையில பேசுறீங்க, நீங்க ஊடகங்கள் கேட்குறீங்கன்னா இந்த ஓபிஎஸ் எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரிய வச்சது அதிமுகங்க. தெரிய வச்சது நீங்க எல்லாம் கேட்கிற அளவுக்கு அவரை உருவாக்கி விட்டது, தகுதியை வளர்த்தது, செங்கோட்டையனை வளர்த்தது அதிமுக. அதிமுக புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா எடப்பாடியார். எடப்பாடியார் காலத்துல தான் நிதி அமைச்சராக இருந்தார் அண்ணன். ஆனால் ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக இருந்தார், ஒருங்கிணைப்பாளர் இருந்தார். இதுதான் கட்சிக்கு செய்கிற செஞ்சோற்று கடனா? என்ன சொல்றீங்க? நான் உள்ள கொதிப்பை சொல்றேங்க, உணர்வுகளை தானேப்பா சொல்றீங்க. என்னப்பா என்ன
உண்மைதானே?
உண்மையா என்னப்பா சொல்றீங்க? ஏப்பா இந்த கட்சி என்ன, இந்த கட்சினால இப்ப நான் செல்லூர் ராஜு யாரு என்ன யாருக்கு தெரியும்? ஏன்னா என் ஊருக்கு இந்த என் மருமகன் இருக்காரு, என் மருமகனுக்கு ஒன்றா தெரியும். மருமகன் கல்யாணம் ஆன கல்யாணம் பண்ண கூட என் நான் அந்த மாதிரி மாவட்ட செயலாளர் மகன் தான் கல்யாணம் பண்ணிக்கிறார் அப்படி அப்படிங்களா மாப்பிள்ள? பொதுவாக அந்த கட்சி தானே எனக்கும் அறிமுகப்படுத்துது. இந்த செல்லூர் ராஜுன்றவனை இன்னைக்கு நான் இந்த மாதிரி உங்கள் ஊடகத்தில் பேசுகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேன், நான் பேசப்படுறேன், நீங்கள்லாம் கேட்குறீங்க, இத்தனை பேர் மக்கள் உட்கார்றாங்க, இத்தனை திட்டங்களை கொடுக்குறேன் அப்படின்னா இந்த செல்லூர் ராஜு என்ன ஒச்சமா மகன், அந்த அம்மா வியாபாரம் பார்த்து இதானதுப்பா அது கொடுப்பா அப்படின்னா கொடுத்தீங்க. ரெட்டலை சின்னம் புரட்சி தலைவர் அறிமுகப்படுத்தினாங்க, உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க. நீங்கள் மூணு முறை ஜெயிக்க வச்சீங்க, அம்மா ரெண்டு முறை அமைச்சரா நீ ஒழுங்கா பாடுவ, ஒழுங்கா செய்யறடா, நீ செய் தொடரு அப்படின்னாங்க. அதில் விசுவாசமாக இருக்கேன். இன்னைக்கு எனக்கு இந்த கட்சியில் நான் எதுவும் எதிர்பார்க்கல. என்னை பொறுத்தளவுக்கு என் தலைவன் உருவாக்கின கட்சி இருக்கணும், நான் உயிர் உள்ளவரை. இதே ஓபிஎஸ் எல்லாரும் தான் சொன்னாங்க, நாங்கள் இறுதியில் போகும்போது இந்த அதிமுக வேஷ்டி கட்டின வேஷ்டிக்கு வேஷ்டியோட நாங்கள் அந்த எங்களுடைய இதை எங்கள் சவ ஊர்வலம் போகணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு இப்படி சொல்லிட்டு இப்படி போய் பேசுனாங்கன்னா இந்த கட்சிக்கு சவக்குழி ஆக்கணும்ன்றாங்க அப்படின்போது நாங்களாம் எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? யார் தடுத்தாலும் சரி, என் தாயே தடுத்தாலும் ஆண்டவனே தடுத்தாலும் இந்த என்னுடைய இயக்கத்தை இழிவாக பேசுகிற யாராக இருந்தால் இந்த கட்சியில பதவி அனுபவித்து விட்டு பதவி சுகந்தம் கண்டு குடும்பத்தை வளர்த்து சொந்தங்களை வளர்த்து விட்டு இன்னைக்கு இந்த கட்சியை காட்டி கொடுத்துட்டு போற யாராக இருந்தாலும் சரிங்க, நான் அந்த நேரத்தில் சொல்றேன், வன்மையாக கண்டிக்கக்கூடியது அதிமுக தொண்டன் ஒவ்வொருவரும் கோடிக்கணக்காக ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க, அத்தனை பேர் உணர்வுகளும் பிரதிபலிப்பாவே நான் சொல்றேன்.